تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் புதிதாக நுழையக்கூடியவர்கள் அனைத்தும் அனாச்சாரங்களாகும், அனாச்சாரங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும், வழிகேடுகள் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற எம்பெருமானாரின் எச்சரிக்கையை சூரியன் உதிக்கின்ற நாட்களில் மிகச்சிறந்த நாளாக கருதப்படுகிற இந்த ஜும்மாவுடைய நாளில் உங்களுக்கும் எனக்கும் அந்த செய்தியினை நினைவூட்டியவனாக எனது ஜும்மாவுடைய உரையினை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனும் இறைவனுடைய தூதரும் எந்த அடிப்படையில் ஜும்மாவை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டார்களோ அந்த அடிப்படையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தில் நாம் எல்லாம் இங்கு குழுமி இருக்கின்றோம். இந்த தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கென்று பல்வேறு விதமான வணக்க வழிபாடுகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். அந்த வணக்க வழிபாடுகளை நம்மால் இயன்றவரை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இலகுவாக செய்யக்கூடிய ஒரு வணக்க வழிபாடாக பார்க்கப்படுவது பிரார்த்தனை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அத்துவாவு வல் இபாதா, பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த பிரார்த்தனை விஷயத்தில் நாம் எவ்வளவு அதீத முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் அவசர உலகத்தில் நம்மளுடைய தேவைகளுக்காக, உலகத்தினுடைய செல்வத்திற்காக, பொருளாதாரத்திற்காக, இன்ன பிற தேவைக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதனுக்கு ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் ஒதுக்கி பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவிற்கான நேரத்தை கூட அவனால் ஒதுக்க முடியாத சூழலை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டத்திலே நமக்கு சொல்லித் தருகிறார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் செய்கின்ற நல்லமல்கள் உங்களை கொண்டு சொர்க்கத்தில் சேர்க்காது. அல்லாஹ்வுடைய கருணையும் அருளும் அன்பும் இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் சொர்க்கம் நுழைய முடியும் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் எப்பொழுது கிடைக்கும் என்பதற்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நீங்கள் மனிதர்கள் மீது இரக்கம் காட்டுங்கள், படைத்த ரப்புல் ஆலமீன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். இப்ப இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம், பொருளாதாரம் இன்னும் பிற தேவைக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்மால் இது போன்ற விஷயங்களுக்கு நேரம் ஒதுக்குவது மிக கடுமையான சிரமமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கருணை இருந்தால் தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்று சொன்னால் அல்லாஹ் நம் மீது கருணைப்பட வேண்டும். அவன் கருணை நம் மீது வர வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் மாத்திரம்தான் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியும். பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கென்று அல்லாஹ்வுடைய தூதர் பல்வேறு விதமான வழிகளை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அதிலே மிக முக்கியமாக நாம் சந்திக்கின்ற ஐவேளை தொழுகை, அந்த தொழுகைக்கு பிறகு ஒதுக்கப்படுகின்ற அந்த நேரம் என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது. ஏதோ ஒரு அவசரம், ஒரு நெருக்கடியான நேரம் போகணும், ஓகே. ஆனால் பெரும்பான்மையான நேரங்கள், உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த ஜும்மாவை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த மனித சமூகம் எப்படி இருக்கு என்று பாருங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடுகிறான், தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் பள்ளிவாசலை நோக்கி நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று சொல்லுகின்ற அந்த இறைவனுடைய கட்டளையை புறக்கணிக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம் அடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், தொழுகை முடிந்து விட்டால் அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள் என்று சொல்லுகிறான். அப்படிப்பட்ட அருளை தேடுவதற்கு தொழுகை முடிந்தவுடனே ஓடுகின்ற மக்களாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம்.
ஆனால் அந்த தொழுகைக்கு பிறகு ஓதுகின்ற அந்த பிரார்த்தனை நமக்கு தெரியல, அதனுடைய தமிழாக்கம் வாசிக்க நேரம் இல்லை. அல்லாஹ் அக்பர் என்று தொழுகை முடிந்த பிறகு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி ஒருவர் அமருகின்ற அந்த அந்த வார்த்தை முதல் அது தொடர்ந்து வருகின்ற அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்ல சொல்லப்படுகின்ற மூன்று வார்த்தைகள், அதற்கு பிறகு வருகின்ற அல்லாஹுமா இன்னி அலா திக்ரிக்கே வ சுக்ரிக்கே வ ஹுஸ்னி இபாதத்துக்கே என்று சொல்லுகின்ற பிரார்த்தனை பலருக்கும் இன்றைக்கு தெரியல. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், யார் ஒருவர் கடமையான தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அந்த தொழுகைக்கு பிறகு சில பிரத்யேகமான பிரார்த்தனைகளை கற்றுத் தருகிறார்கள், அது கடைசியிலே முடிகின்ற பிரார்த்தனை ஆயத்துல் குர்சியிலே முடிகிறது. இதை ஓதி ஒருவர் அந்த தொழுகை முடிந்த பிறகு ஓதி எழுந்து செல்லுகிறார் என்று சொன்னால் அவர் கடல் நுரையளவேனும் பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். கடல் நுரையளவு கணக்கிட முடியுமா? கடல் நுரையளவு நீங்கள் பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவத்திற்கான பரிகாரமாக தொழுகை முடிந்த பிறகு அதிகபட்சமாக ஓதுகின்ற பிரார்த்தனை ஒரு பத்து பிரார்த்தனை இருக்கும், அவ்வளவுதான். இதை நம்மளால நேரம் ஒதுக்க முடியலையே. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம். இன்னைக்கு எப்படி நம்ம பிரார்த்தனை கேட்கிறோம்? எல்லாம் நீ முடிஞ்சா கொடு, ஒரு மனமுருகி கண்ணீர் விட்டு நம்முடைய தேவைகளை கேட்கக்கூடிய நிலையில நம்ம இருக்கிறோமா? நம்ம எல்லா தேவைகளையும் பரிபூர்ணமாக பெற்றுவிட்டோமா? கிடையாது. அல்லாஹ் மாத்திரம்தான் தேவைகளற்றவன், நாம் அனைவரும் தேவைகள் உடையவர்கள். என்ன கேட்கிறோம்? எப்படி கேட்கிறோம்? வலியுறுத்தி கேட்கிறோமா? நீ தான் எல்லாம் எனக்கு தரணும், உன்னை தவிர யார் எனக்கு தர முடியும்? நீ தான் என்னை படைத்திருக்கிற, உன்னுடைய கொள்கையை நான் தோளிலே சுமந்து கொண்டிருக்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன், உன்னை தவிர எனக்கு யார் தர முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறோமா என்றைக்காவது? அல்லாஹ் நாடுனா தருவான், இல்லைன்னா இல்ல. இப்படி இப்படி ஒரு மனநிலை இருக்கா? பிரார்த்தனை வலியுறுத்தி கேட்கிறோமா? சும்மா ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி கேட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம். அப்படி கேட்காதீங்க. அல்லாஹ்விடத்திலே உறுதியாக கேளுங்கள், ரப்புல் ஆலமீன் தருவான். தரவில்லை என்று சொன்னாலும் நீங்கள் கேட்டதற்கு சொர்க்கத்திலே இதற்கு பகரமாக தருவான். இன்றைக்கு பிரார்த்தனை எப்படி இருக்கு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சரி, இந்த பிரார்த்தனைக்கு நம்மால் நேரம் ஒதுக்க முடியாதனால காரணத்தினால்தான் மார்க்கம் சொல்லுகிறது, அத்தீனு அந்நசீகா, இஸ்லாம் என்று சொன்னால் அது பிறர் நலம் நாடுதல். இஸ்லாம்னாலே ஒட்டுமொத்த விஷயத்திற்குமான எதிர்நிலை என்னவென்று சொன்னால் பிறர் நலம் நாடணும். இன்றைக்கு நமக்கே பிரார்த்தனை செய்வதில் ரொம்ப அசால்ட்டா இருக்கிறோம், நமக்கே பிரார்த்தனை செய்வதில் ஒரு கவனம் கொடுக்கிறது இல்லை. ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தருகிறார்கள், இன்றைக்கு ஒருவர் ஒருவரை சந்திக்கின்ற சந்தர்ப்பத்திலிருந்து விடை பெறுகின்ற தருணத்தில் இன்றைக்கு எல்லா முஸ்லிம்களும் சொல்லுகின்ற வார்த்தை, எனக்காக நீங்க துவா செய்யுங்க. நாம பிரார்த்தனையில பலவீனமாக இருந்தாலும் அது அவர்களுக்கு தெரிந்தாலும் கடைசியாக பிரிகின்ற சந்தர்ப்பத்திலே கேட்கிறார்கள், எனக்காக துவா செய்யுங்க. எத்தனை பேர் கேட்டிருக்கிறோம்?
ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்கி இந்த அப்துல்லாவுடைய உடல்நிலை சரியில்லை, அவருடைய உடல்நிலை சரியாக வேண்டும் என்று ஒரு நொடி கேட்டிருக்கிறோமா? சொல்லுங்க பாபு. என் கூட பிறந்தவன், என் மாமன், என் மச்சான், என் தாய், என் தந்தை, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுக்காரர்களுக்கு நேர்வழியை கூடி என்று ஒரு நிமிடம் ஒதுக்கி கேட்டிருக்கிறோமா? கேட்கல. ஏன் கேட்கல? எதனால கேட்க முடியல? பிறருக்காக ஏன் நம்ம பிரார்த்தனை செய்ய முடியல? நம்முடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கக்கூடியது பெருமை, ஆணவம், கர்வம், அகம்பாவம். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்று பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், மனிதனுடைய உடலிலே ஒரு உறுப்பு இருக்கிறது, ஒரு சின்ன சதை துண்டு இருக்கிறது. இந்த சதை துண்டு சீராக இருந்தால் ஒட்டுமொத்த உடலும் சீராகிவிடும். ஒட்டுமொத்த உடல், உடல்ல எத்தனையோ பாகங்கள் இருக்கிறது, உடல்ல எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஒட்டுமொத்த உடல் சீர். எது? அறிந்து கொள்ளுங்கள், அலா வகியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்று சொன்னார்கள். இந்த உள்ளத்தை ஒருத்தர் சரியான சிந்தனையில், சரியான கோட்பாட்டில், சரியான வழியில் வைத்து விட்டாரேயானால் அவனுடைய வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். அதே நிலையில் இந்த உள்ளம் சீராக இருந்தால், இந்த கல்பு சீராக இருந்தால் ஒட்டுமொத்த உடலும் சீராக இருக்கும். இந்த கல்பு சேதமடைந்து விட்டால், சிதிலமடைந்து விட்டால் ஒட்டுமொத்த உடலும் நாசம் என்று சொன்னார்கள். முடிஞ்சு. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள், சொர்க்கத்தினுடைய கதவை முதல் முதலிலே தட்டுகின்ற அதிகாரத்தை பெற்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். அந்த கல்பை சரி பண்றாங்க. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை இந்த நேரான நிலையான மார்க்கத்திலே நிலைநிறுத்த செய். இந்த உள்ளத்தை ஒருத்தர் சரியா வச்சுக்கிட்டான்னு சொன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா இன்றைக்கு இந்த உள்ளம் தான், இந்த உள்ளம் செய்கிற இந்த பாடுதான் எப்படி நடக்குது? பிறருக்காக பிரார்த்தனை செய்யக்கூட நம்மளால நேரம் ஒதுக்குறது இல்லை. ஏன்? ஒருத்தர் உதாரணத்திற்கு, நான் ஒரு வீடு கட்டிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய கிருபையால நல்ல வருமானம் வருது, கூடுதலா ஒரு வீடு கட்டணும், குடும்பத்துக்கு பத்தல, எனக்காக துவா செய்யுங்க. யா எவ்வளவு பேர் கேட்டிருப்போம்? ஆனால் யோசிக்கிறோம், உல்டாவா யோசிக்கிறோம், இவருக்கு எப்படி இந்த சொத்து வந்துச்சு, இவருக்கு எப்படி இந்த பொருளாதாரம் வந்துச்சு, எப்படி இவர் இந்த வீட்டை கட்டினாரு, எப்படி இவ்வளவு பெரிய அளவுல இடத்தை வாங்கினாருன்னு ஏன் யோசிக்கிறோம்? எதுக்கு நம்ம யோசிக்கணும்? வல்லாஹு யப்சுது ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹ் தான் நாடியவருக்கு செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், தான் நாடியவருக்கு குறைத்தும் வழங்குகிறான். நம்ம ஏன் யோசிக்கணும்? செல்வத்தை கொடுத்திருக்கானா அல்லாஹ் உனக்கு பரக்கத்தை கேட்கட்டும்பா, ஒரு வீடு என்ன நூறு வீடு கட்டு, அழகா செய் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த வாய், அந்த வார்த்தை வந்திருக்கிறதா? அப்படியே வார்த்தை வந்தாலும் உள்ளம் அதற்கு இடம் கொடுத்திருக்கிறதா?
அல்லாஹ் உனக்கு சிறப்பாக்கி வைப்பான், பரக்கத்தாக்கி வைப்பான், எனக்கா வந்து துவா செய் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த செயல் நம்மளிடத்துல இருக்கிறதா? இல்ல. ஆனால் நாம் தான் சொல்லுகிறோம், அத்தி உள்ளாக அத்தி ரசூல், அல்லாஹ்விற்கு கட்டுப்படுகிறோம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுகிறோம் என்று சொல்லுகின்ற நான் ஒரு சின்ன விஷயத்துல, ஒரு பொருளாதாரத்திலே, இந்த உலகத்திலே நிலையாக இருக்காத இந்த பொருளாதாரத்திற்காக ஒரு சகோதரனுக்காக துவா செய்கிறது இல்லை. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? வாத்தியுல்லாஹ் வாத்தியு ரசூல் என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்குவோம், அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும் பின்பற்றுவோம், அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவோம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுவோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்களை பாருங்கள். ஒரு கட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொழுகை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர் ருக்குவுக்கு சென்று விட்டாங்க விட்டாங்க ருக்குவுக்கு போயிட்டாங்க. ருக்குவுக்கு போயிட்டா என்ன, ஒரு ரக்காயத்து அந்த ருக்குவுல போய் சேர்ந்தா ஒரு ரக்காயத்து கிடைக்கும். ருக்குவுல இருந்து எந்திரிச்சுட்டாங்க, இமாம் வந்துட்டாங்கன்னு சொன்னா ஒரு ரக்காயத்து போயிடும். அப்ப ஒரு மனிதர் செய்கிறார், அவர் பள்ளிவாசலுடைய வாசல்ல இருந்து ருக்குவுல வந்து அப்படியே வந்து ஜமாத்துல ஜாயின் பண்றாரு. இங்க வந்து ரெண்டு நேரம் ஜாயின் பண்ணணும், வாசல்ல இருந்தே ருக்குவுல வந்து சஃபுல வந்து நின்றாரு. தொழுகை முடிந்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல எடுத்து இது சொல்லப்படுகிறது. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்தட்டும், அல்லாஹ் ஆர்வத்தை அதிகப்படுத்தட்டும், இனி இப்படி செய்யாதீங்க. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. செய்தது தப்பு, அப்படி செய்யக்கூடாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே பிரார்த்தனை செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்தட்டும், உன் ஆர்வம் எனக்கு புரியுது, உன் ஆர்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள். பிறகு சொல்லுகிறார்கள், இனி இப்படி செய்யாதீங்க. இப்படியான பிரார்த்தனை நம்மிடத்தில் இருக்கிறதா? இப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை நாம முன்வைக்கிறோம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வைக்கிறது இல்லை. இன்னொரு கட்டத்திலே பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு இளைஞர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி தாருங்கள். பக்கத்துல உள்ள நபி தோழர்கள் எல்லாம் என்ன வார்த்தை இப்படி கேட்டுட்டீங்க, அதுவும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல இப்படிப்பட்ட ஒரு மோசமான கேவலமான ஒரு காரியத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கேட்கலாமா என்று கொதிச்சு போய் நிற்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவரை கூப்பிடுறாங்க, இங்க வாங்க, பக்கத்துல வாங்க. பக்கத்துல அழைத்து வைத்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே கேட்கிறார்கள், இந்த விபச்சாரம் செய்வதற்கு நீ அனுமதி கேட்கிறியே, இந்த விபச்சாரம் உன்னுடைய தாயோடு நீ செய்வியா? அவர் எப்படிப்பட்ட மனநிலையில இருப்பார் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்போ அவர் சொல்லுகிறார், அல்லாஹ் என்னை தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் அவ்வாறு விரும்ப மாட்டேன். தாய் திரும்ப உன்னுடைய மகளோடு இருப்பதற்கு நீ விரும்புவியா? அல்லாஹ்வுடைய தூதரே, வல்லாஹி நான் அப்படி விரும்ப மாட்டேன். மகள் முடிஞ்ச பிறகு திரு திரும்ப கேட்கிறார்கள், உன்னுடைய சகோதரிக்கு.
வல்லாஹி நான் விரும்ப மாட்டேன். திரும்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், உன்னுடைய தந்தையின் சகோதரியோடு இல்ல, உன்னுடைய தாயினுடைய சகோதரியோடு இல்ல. அதை சொல்லி முடித்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபருடைய கரங்களை பிடித்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். எப்படிப்பட்ட பிரார்த்தனை செய்தார்கள்? இறைவா, இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இவருடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ், இவருடைய பாவத்தை மன்னிப்பதோடும் இல்லாமல் இவருடைய கல்வை, இவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. பிறகு சொல்லுகிறார்கள், இவருடைய கற்பை நீ பாதுகாப்பாயாக. எப்படிப்பட்ட வெயிட்டான ஒரு பிரார்த்தனை பாருங்க. அவர் ஏதோ ஆசைப்பட்டுட்டார், விரும்பிட்டாரு, கேட்டுட்டாரு. அல்லாஹ் தூதர் அடிக்கல, தூக்கி போட்டு மிதிக்கல, தவறான வார்த்தைகளை திட்டல, உடனே அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறார்கள். இன்றைக்கு நம்மளுடைய நிலை எப்படி இருக்கும் பாருங்கள். ஒருத்தரை பற்றி அவதூறான செய்தி நம் காதுகளுக்கு எட்டப்பட்டால் நாம் செய்கின்ற அந்த செயல் எவ்வளவு மோசமான செயல், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதிலும் குறிப்பாக பெண்களிடத்தில் ஒரே ஒரு செய்தி கசிந்து விட்டது என்று சொன்னால் அந்த கசிந்த செய்தியை ஒட்டுமொத்த உலகத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு அற்புதமான நெட்வொர்க்கை உருவாக்குகிறீர்களை, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இப்படி செய்யலாமா? அவதூறாக சொல்லப்படுகின்ற செய்தி ஒருத்தர் மீது தவறான குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது என்று சொன்னால் அவரிடத்து கேட்காம ஒட்டுமொத்த மக்களிடத்தையும் பரப்பியாச்சு. பரப்பி முடிச்சு அந்த சகோதரனுக்கு கேள்விப்பட்ட பிறகு அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான். உண்மையா இருந்தா கேர் பண்ண மாட்டான், பொய்யா இருந்தா, இதே உங்க தம்பிக்கு நேர்ந்திருந்தா, இதே உங்க அண்ணனுக்கு நேர்ந்திருந்தா, இதே உங்க தங்கச்சிக்கு உங்க தாய்க்கு இப்படி நேர்ந்திருந்தா நாம் எப்படி அதை கையாளுவோம்? அப்படி கையாளுகின்ற மனநிலை இன்றைக்கு இருக்கா? இல்ல. ஒருத்தருடைய செய்தி கிடைக்கப்பட்டால் அந்த செய்தியை பகிர்ந்து விட்டு நான் தான் முதலிலே பகிர்ந்தேன் என்று சொல்லுகின்ற அந்த உள்ளத்தினுடைய அந்த இன்பத்தின் தான் நம்முடைய சிந்தனை போகிறது. போதா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ரஹமத்தாக அருளாக அனுப்பப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைக்கிறார். எப்படிப்பட்ட காரியத்தை கேட்டதற்காக. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இப்படிப்பட்ட கல்வி நம்மளிடத்துல இருக்கா? ஒருத்தனுடைய வளர்ச்சியை பார்த்தே பொறாமைப்படுகின்ற கூட்டமாக இன்றைக்கு மாறி இருக்கிறோமே. இந்த வளர்ச்சி நமக்கு நம்மளுடைய கபருடைய வாழ்க்கையை விசாலமாக்க போகிறதா? சொர்க்கத்தினுடைய வாழ்க்கையை விசாலமாக்க போகிறதா? எத்தனை பொருளாதாரம் வழங்கப்பட்டாலும், கோடிக்கணக்கான ரூபாய் பொருளாதாரங்கள் வழங்கப்பட்டாலும் அந்த ஒவ்வொரு ரூபாய்க்கும் அவன் பதில் சொல்லாமல் அவனுடைய கணக்கு முடிக்கப்படுமா? பொருளாதாரத்தை பார்த்து, செல்வத்தை பார்த்து இப்படி நாம இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுகிறோம் என்று சொன்னால் அந்த கல்வை கரெக்டா வச்சுக்காங்க. இந்த கல்வி எந்த நேரத்திலும் தடமாறுகின்ற வாய்ப்பு ஏற்படும். அதனால தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே அழுத்தம் திருத்தமாக இரண்டு முறை பதிவு செய்கிறான். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் நினைவால் மாத்திரம்தான் உங்களுடைய உள்ளம் அமைதி பெறும். வேற ஏதாவது அமைதி பெறாது. உங்களுடைய உள்ளம் அமைதி பெறணுமா? சாந்தம் அடையணுமா? ஒருத்தருடைய வளர்ச்சியை பார்த்து பொறாம இருக்கிறதா? ரெண்டு ரக்காய் தொழுதுருங்க.
அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் வந்து ஒரு ரெண்டு ரக்காய் தொழுது, இல்ல வீட்டிலே கூட தொழுது அல்லாஹ்விடத்துல மன்றாடிட்டு அடுத்த அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போயிருங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, அப்படிப்பட்ட மனநிலை இல்லை. இந்த உள்ளம் எப்படி கொண்டு போய் நிறுத்தும் தெரியுமா? இந்த கல்வி எங்க கொண்டு போய் நிறுத்தும் தெரியுமா? பொறாமை வரும், கர்வம் வரும், ஆணவம் வரும், இந்த கொள்கையே திருப்பி சிந்திக்கின்ற சிந்தனையும் வரும். நம்ம பயணிக்கிற கொள்கை சரிதானா? வட்டி வாங்கக்கூடாது, வரதட்சணை கல்யாணத்துக்கு போகக்கூடாது, கொள்கையில உறுதியாக இப்படியா இருக்கிறோமா? இந்த உலகத்தினுடைய வாழ்க்கைக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனா என்ன? அப்படியான ஒரு சிந்தனை கொண்டு போய் விட்டு கடைசியில இந்த கொள்கையில இல்லாமல் மரணிச்சிரும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த உலகத்திலே முஸ்லீமாக பிறப்பது இங்க மேட்டரே கிடையாது, இங்க சப்ஜெக்டே கிடையாது. உலகத்திலே பிறக்கின்ற ஒட்டுமொத்த குழந்தைகளும் முஸ்லீம்களாகத்தான் பிறக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அது யூதர்களாக, கிறிஸ்தவர்களாக, நெருப்பு வடைகளாக மாற்றப்படுவது அவருடைய பெற்றோருடைய வளர்ப்பில். இங்க சப்ஜெக்ட் பிறக்கிறது முஸ்லீம் இல்ல, இறக்கும் போது அவன் முஸ்லீமா இருக்கணும். அவன் எப்ப இருப்பான்? எப்படி இருந்தா இருக்க முடியும்? யார் மேலையும் பொறாமப்படாம, யார் மேலையும் ஆணவம் கொள்ளாம, அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாழ்க்கை இது சொற்பமான வாழ்க்கை, ஒரு அற்பமான வாழ்க்கை என்பதை உணர்ந்து ஒருத்தன் பயணிக்கணும். அதனால தான் இந்த மார்க்கம் சொல்லித் தருகிறது, ஒருவர் உங்களுக்காக ஒரு விருந்து அழைப்பு என்பது சாதாரணமாக நம்முடைய பார்வையிலே தெரியலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அதை கொண்டு சேர்க்கிறாங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் ஒண்ணு, விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹலாலா இருந்து சரியான முறையில இருந்தா. அதுதான் வரதட்சணை திருமணத்துல போய் நான் சாப்பிட்டுட்டு விருந்தை கூப்பிட்டாரு, அதனால போய் சாப்பிடுவேன் என்பதற்கல்ல. ஒரு சகோதரர் விரும்பி கூப்பிடுறான்னு சொன்னா அந்த விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்ளணும். அந்த விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு ஒருவர் உங்களுக்கு விருந்தளித்தால், ஒரு உணவு கொடுத்தால், டீ கொடுத்தால், எது கொடுத்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தருகிறார்கள், விருந்து அளித்தவருக்காக நீ செய் பிரார்த்தனையை. அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும், அல்லாஹ் உனக்கு பரக்கத்தாக்கி வைக்கட்டும், உனக்கு ரிஸ்க் நிறைய தரட்டும். எப்படிப்பட்ட பிரார்த்தனை! இதெல்லாம் நமக்கு தெரியல. இப்படியான பிரார்த்தனைகள் நமக்கு தெரியல. தெரிந்திருந்தால் அந்த விருந்தை ஏற்றுக்கொள்ளும் போது சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, எப்படிப்பட்ட செய்தி, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த விருந்து கொடுக்கும் பொழுது கூட இப்படிப்பட்ட பிரார்த்தனையை கேளு என்று மார்க்கம் சொல்லுகிறது. இப்படி கேட்கணும், கண்டிப்பா நீ கேட்கணும் என்று மார்க்கம் கட்டளை இடுகிறது என்று சொன்னால் இன்றைக்கு நாம் கேட்கிறோமா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அதை விட டாப்பா இன்னொன்னு இருக்கு. ஒரு மனிதனுடைய உடலிலே ஏற்படுகின்ற சில மாற்றங்களால் ஒரு தும்மல் தான் விடும். அச்சின் ஒரு தும்மல், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவார். இந்த அல்ஹம்துலில்லாஹ்க்கு பொருள் தெரியும் நமக்கு. அடுத்து என்ன அவர் என்ன சொல்லணும்? யர்ஹமுக்குல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் அவர் சொல்றாருன்னா எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு. அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தர்றாங்க. ஒரே ஒரு தும்மலுக்கு சொல்லுகின்ற செய்தியை பாருங்க. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. யர்ஹமுக்குல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டட்டும், அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டட்டும். அவர் யர்ஹமுக்குல்லாஹ் சொல்லிவிட்ட பிறகு அவர் சொல்ல வேண்டும், யஹ்தீக்குமுல்லாஹு வ யுஸ்லிக் பாலக்கும்.
அல்லாஹ் உங்களுக்கு நல்வழியை காட்டட்டும். எப்படிப்பட்ட அற்புதமான வார்த்தை பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு நல்வழியை காட்டட்டும், உங்களுடைய நிலையை சீராக்கட்டும், சீரா அல்லாஹ் வச்சுக்கிட்டோம். இதுதான் மார்க்கம், இதுதான் இஸ்லாமிய மார்க்கம். எப்படிப்பட்ட ஒரு தும்மலுக்காக இந்த மார்க்கம் கற்றுத் தருகிற அந்த செய்தியை அறிந்து கொள்ளாமல் இருப்பதால் இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு வியப்பாக தெரிகிறது. இதற்கு வியப்பிற்கு வேற இல்லை. ஹதீஸ்களை குரான்களை தினமும் புரட்டி கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட மாற்றங்கள் நம்மளிடத்துல இல்லை. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உங்களுடைய கண்ணுக்கு எதிரே இல்லாமல் ஒரு சகோதரனுக்காக நீங்கள் பிரார்த்தித்தால், இன்னைக்கு எத்தனையோ பிரார்த்தனை கேட்டிருப்போம், எல்லாம் எனக்கு காரை கொடு, வண்டியை கொடு, சொத்தை கொடு, சுகத்தை கொடு, குழந்தையை கொடு, பிள்ளையை கொடு, அது இதுன்னு என்னென்னவோ கேட்டிருப்போம். சில நடந்திருக்கலாம், பல நடக்காமல் இருக்கலாம். சிலருக்கு பலவும் நடந்திருக்கும், சில முக்கியமான விஷயம் நடக்காம இருக்கும். ஆனா நீங்க பிறருக்காக பிரார்த்தனை செஞ்சு பாருங்க, பிறருடைய பிரார்த்தனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. யாரோ ஒரு நாட்டில எங்கேயோ இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்காக குனூத் நாசிலா ஓதி இன்றைக்கு பிரார்த்தனை செய்கிறோமே, இந்த பிரார்த்தனை நமக்கு பெற்றுத் தருகிற பாடம் என்ன? இது போன்ற சிரமங்கள் கஷ்டங்கள் அல்லாஹ் நாடினால் நமக்கு நடக்காமல் இருக்கும். எதனால அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உனக்கு கண் எதிரே இல்லாத ஒரு சகோதரனுக்காக நீ துவா செய்தால் எந்த பாவமும் எந்த விதமான தவறான காரியங்களிலும் ஈடுபடாத அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹை வண அல்லாஹை வணங்குகின்ற அவனை போற்றுகின்ற மலக்குமார்கள் உங்களுக்காக ஆமீன் சொல்வார்கள். பக்கத்துல இருந்து நான் ஒருத்தர் கேட்கிறேன். அப்படி கேட்கக்கூடிய நேரத்துல என்ன கேட்க போறோம்? அவருக்கு மௌத்த கொடுன்னு கேட்க போறோமா? எல்லாம் உடல்நலம் சரியில்லாம இருந்தாரு, பிரார்த்தனை செய்யற அவருக்கான உடல்நிலையை சீராக்கி அல்லாஹ் மலக்கு சொல்வாரு, உனக்கும் அப்படி ஆகட்டும்பா. எல்லாம் என்ன இடத்துல ஒருத்தர் நல்ல ஒரு நல்ல கடைகள் நிறைய திறந்துட்டு இருக்கிறாரு, கூடுதலா கடை திறக்கணும் துவா செய்ய சொல்லி இருக்கிறாரு, அல்லாஹ் கூடுதலா திறட்டும், உனக்கும் அப்படி நடக்கும்பா. குழந்தை இல்லாம இருக்கிற குழந்தை உனக்கு கிடைக்கும். எல்லாம் என்னென்ன கேட்கிறோமோ. அதனால ஒருத்தர் உங்களிடத்துல கோரிக்கை வைக்கிறாரு, என்கிட்ட நடந்து போறேன், ரொம்ப சிரமமா இருக்கு, ஒரு சைக்கிள் வாங்கி கிடைக்கிறதுக்கு அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்கள் என்று சொன்னால் அதை அற்பமாக கருதாதீர்கள். அவருடைய பார்வையில் சைக்கிள் என்பது பெரிய வாகனம் தான். கேட்கிறப்பா சைக்கிள் என்னப்பா, காரை கேளுங்க, அல்லாஹ் தருவா. அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். அப்படிப்பட்ட செய்திகளை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. அதனால் இன்று முதல் இந்த பிரார்த்தனை விஷயத்தில், அதிலும் குறிப்பாக தொழுகை முடிந்த பிறகு அவசரம் வேலை ரைட்டு, என்னைக்காவது ஒரு நாள் எப்போது ஒரு நாள் பிரச்சனை இல்லை, பெரும்பான்மையாக அந்த நேரங்களை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து உயர்ந்த ரகமாக இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை நாம் தொடர்வோம். அதோடு சேர்த்து பிறருக்காகவும் பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல பண்புகளை அமைத்துக் கொள்வோம் என்று கூறி எனது முதல் உரை நிறைவு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான பேரருளால் அவனும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் ஜுமாவை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்த அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டார்களோ அந்த அடிப்படையில் அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாம் பயணிக்க வேண்டும். இந்த உலகத்தினுடைய வாழ்வை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது, இன்றைக்கு ஒரு மனிதன் உலகத்திலே வாழுகின்ற சந்தர்ப்பத்தில் அவன் பெரும்பான்மையாக ஓடுகின்ற ஓட்டம் எல்லாம் இந்த பொருளாதாரத்தை தேடித்தான் இருக்கிறது. ஆனால் இந்த பொருளாதாரத்தை நாமும் அவ்வளவு நேசிக்கக்கூடிய மக்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மார்க்கம் காட்டித்தராத அடிப்படையில் நமக்கு பொருளாதாரம் கிடைத்தாலும் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக, உதாரணத்திற்கு பொய் பேசி வியாபாரம் செய்கின்ற அந்த சிந்தனை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், பொய் பேசி வியாபாரம் செய்யக்கூடாது என்று சொல்லித் தருகிறார்கள். ஆனா நாம அசால்ட்டா அதை பொய் பேசி வியாபாரம் செய்கிறோம். மார்க்கம் காட்டி தந்த ஹலாலான அடிப்படையிலே நம்முடைய சம்பாத்தியங்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல முஸ்லிம்கள் வங்கிகள்ல என்ன செய்யறாங்க, வேலை செய்யக்கூடிய மக்களை பார்க்கிறோம். அதுபோக லோன் எடுத்து பயன்படுத்தக்கூடிய மக்கள் எல்லாம் பார்க்கிறோம். இவங்களெல்லாம் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கைக்காக, இந்த உலகத்தினுடைய இன்பத்திற்காக தங்களுடைய வாழ்க்கையினுடைய செயல் திட்டங்களை அமைத்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டத்திலே பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் படுத்து இருந்து ஒரு நபித்தோழர் வருகிறார் என்பதற்காக எழுந்து அமர்ந்து உட்காருகிறார்கள். உட்காருகின்ற சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய அந்த மேனி மிகுந்த சிவந்த நிறங்களாக படுத்திருந்த அந்த பாயினுடைய தடம் அப்படியே பதிந்திருக்கிறது. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அதை அந்த நேரத்தில் எந்திரிச்சு உட்காரும் பொழுது கூட இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய இந்த நிலையை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒன்றுக்கும் உதவாத, சரியான மார்க்கத்தை பின்பற்றாத பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அருட்கொடையாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்கள் இப்படி இருப்பது எங்களுக்கு ரொம்ப மன சங்கடமாக இருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு போர்வை பெற்றுத் தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஒரே ஒரு போர்வை, சிங்கிள் போர்வை தான், நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் கிடைக்கும்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்ற அந்த வார்த்தையை பார்க்கும் பொழுது இந்த உலகத்தினுடைய துனியா என்பது ஒன் மேற்றே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு நாம் இந்த உலகத்தை எப்படி நேசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு பயணி இருக்கிறார், அந்த பயணி தன்னுடைய பயணத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார். அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஒரு நிழலாடுவதற்காக, சிறிது நேரம் நிழலிலே ஒதுங்க வேண்டும் என்பதற்காக ஒரு மரத்தினுடைய நிழலை பார்த்து ஒதுங்கி சில நேரம் இருக்கிறார். சில மணித்துளிகள், நொடிகள், எவ்வளவோ. இந்த பயணி நின்று விட்டான், இளைப்பாறி விட்டான், புறப்பட தயாராகிறான். இந்த பயணிக்கும் இந்த மரத்திற்குமான தொடர்பு என்ன தொடர்போ அதே தொடர்புதான் எனக்கும் இந்த உலகத்திற்குமான தொடர்பு என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு பயணி வர்றாரு, நிக்கிறாருன்னா மரத்தையும் சேர்த்து முடிங்கிற போ இல்ல, அஞ்சு நிமிடம், பத்து நிமிடம், அரை மணி நேரம் வரும், இவ்வளவுதான், இவ்வளவுதான். இந்த நேரம் தான் எனக்கும் இந்த உலகத்திற்குமான தொடர்பு என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? பொருளாதாரத்தை நேசிக்கிற விரும்புறோம், ஹலாலான முறையில செய்கிறோம், ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பொருளாதாரத்தை தேட வேண்டும் என்பதற்காக, பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மார்க்கம் காட்டித்தராத காரியங்களை செய்கின்றோம் என்று சொன்னால் அதற்கும் காரணமாக இருப்பது இந்த கல்புதான், இந்த உள்ளம்தான், இந்த பேராசைதான், இந்த பெருமைதான், இந்த பொறாமைதான், இந்த கர்வம் தான், இந்த ஆணவம் தான். இதனுடைய ஒட்டுமொத்த கூடாரமாக இருப்பது இந்த கல்பு தான். அப்படிப்பட்ட கல்பு பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக அல்லாஹ்விடத்தில் அதிகம் நெருங்கி இருக்கக்கூடிய சஜிதா போன்ற அது போன்ற நேரங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய கல்வை உறுதிப்படுத்துகின்ற அந்த சிந்தனையை வலுவூட்டுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து, என்ன நோக்கத்திற்காக அல்லாஹ் இந்த பூமியில் நம்மை பயணிக்க செய்திருக்கிறானோ, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான், இந்த வாழ்வும் மரணமும் எதற்காக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்தில் யார் அழகிய செயல் செய்யக்கூடியவர் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக என்று சொல்லுகிறான். அழகிய செயல், அருமையான செயல், அற்புதமான செயல், அந்த செயல்களை செய்வதற்குத்தான் இந்த வாழ்வு மரணம் இருக்கிறது. அதை சிந்தித்து பயணிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.